நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கடந்த ஒன்றாம் தேதி முதல் இன்று மூணாம் தேதி, இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஐந்து முப்பது மணி. இந்த டைம் வரைக்கும் ஆப் வந்து ஒர்க் ஆகலை. இதில் நேற்றும் நேற்று முந்தைய நாள்லாம் வந்து இந்த ஆப் ஒர்க் ஆகாததுக்கு காரணம் ஆப்பின் பேக்ரவுண்டில் வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் வந்து ஓப்பன் ஆகிடும், லாகின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இப்போ டைம் வந்து ஐந்து முப்பது மணி, லாகின் ஆகலை. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா my V three ads app update அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று ஒரு நிமிஷத்தில் ஓடுது. அதாவது my V three ads அப்டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து பேக்ரவுண்டு மியூசிக் போட்டு அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனலில் அந்த வீடியோ போயிட்டுருக்கு பாருங்கள். அது வந்து அந்த சர்வேர் ப்ராப்ளம் ப்ளஸ்ஸு லோடிங்காக வருது, லோடிங் ஃபெயில்டு அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து my V three ads update loading அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோ வந்து முடியுது. அந்த வீடியோ வந்து முடியுது. சரிங்களா? இந்த வீடியோவில் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. பேக்ரவுண்டில் மியூசிக் மட்டும் போயிட்டுருக்கு, அங்கேயும் இங்கேயும் போகுது. லாஸ்ட்டாக வந்து my V three ads update loading அப்படின்னு வந்து வருது. அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷம் ஓடுது அந்த வீடியோ. சரிங்களா? ஸோ இது மூலிமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கு புரியல. அந்த சர்வேர் வந்து அவங்க படம் பிடிச்சு காமிக்கிறாங்களா மக்களுக்கு, இந்த மாதிரி ஆப் வந்து அப்டேட்டில் இருக்குது, நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்களா என்னான்னு நமக்கு புரியல. இருந்த போதிலும் ஓரளவுக்கு படித்தவங்க வந்து ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஆப்பை வந்து ஒரு மிஷின் மாதிரி போய்கிட்டே இருக்குது, அது சுற்றுது. இது வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ணிக்குவாங்க. இதில் படிக்காத பாமர மக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்குவாங்க? படிக்காத பாமர மக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு என்ன புரிய வரும்?
சொல்லுங்கள் நண்பர்களே. அது நீங்கள் அந்த வீடியோ ப்ளே பண்ணியிருக்கும் போதே நீங்கள் பேக்ரவுண்டில் பேசலாம்ல. இந்த மாதிரி இந்த ஆப்பு அப்டேட்டு நடக்குது, அதேமாரி இந்த சர்வேர் வந்து இந்த அளவுக்கு போகுது. அதாவது அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம்ல. திடீர்னு பார்த்தா ஒரு செகண்டில் என்னென்னவோ ஓடுது. நான் கூட ஏதோ விளம்பரம் தான் ஆட்ஸு ஏதோ வருது. ஏன்னா வந்து நிறைய பேர் அந்த யூடியூபுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வீடியோ கொடுப்பாங்கள்ல, அந்த இன்ட்ரோ வீடியோ மாதிரி தான் வருது. சரிங்களா? நான் கூட வந்து ஏதோ ஒரு சேனலுக்கு இன்ட்ரோ வீடியோ போட்டுட்ருக்காங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா லாஸ்ட்டில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள் தம்ப்நெயிலில் my V three ads update loading அப்படின்னு வந்து முடியுது. சரி நண்பர்களே, ஆனால் அது அப்டேட்டு கூட வந்து இருக்கட்டும், சர்வேரை கூட சரி பண்ணிட்டோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் வரைக்கும் ஆப் வந்து ஓப்பன் ஆகலை. இதில் நிறைய யூடியூப் சேனல்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் ஆப்பே வராதுன்றாங்க. சரிங்களா? இனிமேல் வந்து ஆப்பே வராதுன்றாங்க, இனிமேல் வந்து பார்க்க முடியாது ஆப்பு அப்படின்றாங்க சில யூடியூப் சேனலில். சில யூடியூப் சேனலில் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்டி வர வரைக்கும் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாது, எம்டி வர வரைக்கும் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாது, எம்டி வந்த பிறகு தான் அது வந்து ஆப் வந்து ஒர்க் ஆகும், நீங்களும் வந்து என்ன பண்ணலாம், கேப்சா பார்த்து என்ட்ரி பண்ணலாம், உங்கள் சீலிங் அமௌண்ட்டு முடிக்க முடியும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி நீங்கள் கேப்சா பார்த்து நிறைய அமௌண்ட்டு சேர்த்து வச்சிட்ருப்பீங்க, அது கண்டிப்பாக நிறுவனத்தால் கொடுக்க முடியாது. அதால் வந்து எம்டி வந்த பிறகு இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறுவனம் வந்து நினச்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சில யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க. இதில் எதை நம்புறது? இதை நம்புறதா அதை நம்புறதா? ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒரு சரியான வழிகாட்டல் இல்லை நம் நிறுவனத்தில். நானும் ஒரு my V three ads உறுப்பினராக இருந்து கேட்குறேன், ஒரு சரியான வழிகாட்டல் இல்லை. சரிங்களா நண்பர்களே? சரி, இன்று ரெண்டு நாள் தானே ஆக போகுது, இன்றைக்கி வந்து ஒர்க் ஆகும்னு பார்த்தா இன்றைக்கி ஒர்க் ஆகலை. கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து இது கண்டிப்பாக நிறுவனத்துக்கு அவப்பேர் தான் ஏற்படுத்த போகுது. அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. சரிங்களா? My V three ஆட்ஸை கதை முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கும் போது தோன்றுது.
சரிங்களா? எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம், நம்பர் ஒன் நிறுவனம் இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. சரிங்களா? நான்லாம் வந்து கண்டிப்பாக உண்மையாக சொல்கிறேன், எங்களுக்கெல்லாம் முழு நம்பிக்கை இருக்குது. இனிமேல் வந்து கண்டிப்பாக எம்டி வருவார், ஜாமீன் கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் முழு நம்பிக்கை இருக்குது. மற்றவங்க நம்புகிறாங்களோ இல்லையோ, ஆப்பு வருதோ இல்லையோ, சரிங்களா, எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. எம்டி வருவார் கண்டிப்பாக. உறுப்பினர்கிட்ட அவர் அவருடைய சேனல் மூலிமா my V three ads M D farm சேனலில் கண்டிப்பாக பேச தான் போகிறாரு. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதால் வந்து உண்மையாக இருக்கிற my V three ads உறுப்பினர்களுக்கு என்ன சொல்லிக்கொள்வதென்றால், ஆப்பு வருது வரலை, சரியா, பணம் வருது வரலை, இன்னும் நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். பேசுகிறாங்க பேசலை, நிறுவனத்திலேருந்து அப்டேட்டு வருது வரல, அவங்க வெப்சைட்டில் அப்டேட்டு போடுறாங்க போடலை, சரியா, எதோ வந்தாலும் வந்தாலும் சரி வரலாலும் சரி, இன்னும் கொஞ்ச காலம் நம்ம என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். நம்ம நிறுவனத்துக்காக நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம். சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், நம்பிக்கையோடு காத்திருப்போம். ம் ஆப் இல்லைன்னா பரவாயில்லைங்க, பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து அதுக்கு என்ன முடிவுன்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? அதால் வந்து நமது நம்முடைய நோக்கம் எல்லாம் எம்டி வருவதை நோக்கி தான் இருக்க வேண்டும். ஆப்பு ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலைன்னு தெரியாது, ஆனால் எம்டி வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.